ஒருத்தனுக்கு அனுபவம் வேணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அனுபவம் கண்டிப்பா வேணும். அனுபவம் இல்லாதவங்கள வந்து பஸ்ஸில் ஒரு 36 பேர், ஃப்ளைட்டில் ஒரு 150 பேர், ஒரு டாக்டர் மொதல் ஆப்ரேஷன் சொன்னால் ஒரு ஆள் உயிர், இதையே பணையம் வைக்காதவங்க 8 கோடி பேரின் வாழ்வாதாரத்தை எப்படி பணையம் வைக்க முடியும்? அங்கே தான் சொல்கிறோம். அதாவது ஒட்டு மொத்தமாக வந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுக்குறோங்க. சரிப்பா, ஏன்பா காரணத்தை சொல்லுப்பா. பிடிக்கலைங்க. சரிப்பா, ஏன்பா காரணத்தை சொல்லுப்பா. அதெல்லாம் பிடிக்கலைங்க. இவ்வளோதான் இவங்களுக்கு பேசவே தெரியுது, வேற ஒன்றுமே சொல்ல தெரியல. அதாவது குருட்டாம்போக்கில் ஏதாவது ஒன்று யாரோ ஒருத்தன் வந்து உசுப்பேத்தி ஒரு இணையதளத்திலேயே ஏதோ ஒன்று பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுக்கு வந்து இந்த பாம்புக்கு மகிடி ஊதுனா அது வந்து அப்படியே ஆடிக்கிட்டே நிற்கும். இந்த கதையாக போச்சு. இப்போ வந்து தன்னுடைய மனிதனுக்கு சிறப்பே வந்து சிறப்பாக சிந்திக்கணும், தன்னுடைய சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கணும். அதுதான் ஆறறிவு ஜீவன். இந்த குதிரை மாதிரி கண்ணை கட்டி விட்டு கழுதை மாதிரி மூட்டை ஏற்றி வச்சுன்னு அதை நேராக போய் ஆற்றுல நிற்கும். அப்படி மனுஷன் இருக்கக்கூடாது. மனுஷன் எந்த விஷயமா இருந்தாலும் சிந்திச்சு தான் முடிவெடுக்கணும். அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். ஒரு மழை வருதுங்க. மழை வெள்ளத்தில் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடாம மக்களை காப்பாற்றணும். வெயில் காலம் வருதுங்க. வெயில் காலத்துல தண்ணி அத்தியாவசிய தேவை. தண்ணி பஞ்சம் வந்துடாம சிட்டியில மெயினா சிட்டியில இருக்கிறவங்கள காப்பாற்றணும். ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு இடத்துக்கு போறாருங்க, படிக்க போறாங்க, வேலைக்கு போறாங்க, எங்கேயாவது போறாங்க. போயிட்டு கரெக்டாக வீடு வரைக்கும் திரும்பி வர்றதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். ஏதோ ஒரு எதிர்பாராம ஒரு வியாதி பரவுதுங்க. அந்த வியாதியிலிருந்து மக்கள் உயிரிழந்துடாம அவங்கள காப்பாற்றணுங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு சூழலிலுமே ஒவ்வொரு மனிதன் வந்து பிறந்ததுலேருந்து இறக்கும் வரை அரசு வந்து அவங்களுடைய சேஃப்டி, அவங்க ஒரு சாப்பாடுக்கு நீங்கள் வாங்குறீங்க அரிசி பருப்பு லொட்டு லொசுக்கு எல்லாம் உணவுப் பொருள், அதில் நஞ்சு கலந்து எவனும் சாப்பிட்றவன் செத்து போயிடாம அவனை காப்பாற்றணும். இப்படி மறைமுகத்தில் ஒரு அரசுன்றது வந்து பின்னாடி வேலைகள் நிறையா இருக்கு. இது தெரியாம நாங்கள் வந்து அனுபவமே இல்லாதவங்களை தாங்க ஆதரிப்போம். அனுபவமே இல்லாத டாக்டர்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது நீ தயாராக இருந்தால், அனுபவமே இல்லாத ஒருத்தர் பஸ் ஓட்டுறதுல உட்காந்து நீ உயிரை பணைய வச்சு போக தயாராக இருந்தால், அனுபவமே இல்லாத ஒருத்தர் கூட கப்பல் ஓட்டுறவர் கூட போறதுக்கு நீ தயாராக இருந்தால், அனுபவமே இல்லாத ஏரோப்ளைன் ஓட்டுறவர் கூட போக நீங்கள் தயாராக இருக்கிறேன்னு சொல்றது, இது போல செயல்களுக்கு வந்து ஆமாம் நான் தயார்னு சொல்றதும்.